Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட நம்ம தொடர்ந்து கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு எது அவசியம் என்று நம்ம தியானிச்சு கொண்டிருக்கிறோம். கடந்த 5 நாட்களாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எதெல்லாம் அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி தியானிச்சோம். இந்த நாளிலும் பரிசுத்தம் அவசியம் என்று நாம் தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவ வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒன்று என்ன? பரிசுத்தம். பரிசுத்தம் இருந்தால் மாத்திரம்தான் நம்மளை பரலோகத்தில் கடந்து போக முடியும். அந்த பரிசுத்தரை நம்மளால் தரிசிக்க முடியும். வேதத்தில் பரிசுத்தத்தை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3லேருந்து வாசிப்போம் என்று சொன்னால், அங்கு அவர் இப்படியா சொல்கிறார். 3ஆம் வசனம், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவனுடைய சித்தம் எதுனா நம்ம பரிசுத்தமாக இருக்க வேண்டும். வேதத்துல லேவியராகமத்துல வாசிக்கிறோம், நம்மளை பரிசுத்தமாக இருக்க முடியாதான் ஆண்டவர் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லி, அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. 5ஆம் வசனத்துல சொல்கிறது, அவன் அவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும், நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாயும் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொன்னால், 7ஆம் வசனம் சொல்கிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்காகவே அழைத்திருக்கிறார். நம்மளை அழைத்த தேவன் அவர் பரிசுத்தம் உள்ளவர். நம்மளை அழைத்த தேவன் அவர் பரிசுத்தர். அந்த தேவன் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய பிரயாசமாக இருக்கிறது. இதே அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்துல அவர் பரிசுத்தத்தை குறித்து அவர் சொல்லப்படும் போது 1 பேதுருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் முன்னே உங்களை அறியாமையினால் கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளையாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. இந்த வேதம் சொல்லுகிறது, முன்னே நம்ம அறியாமல்னால கொண்டிருந்த இச்சையின்படி நடவாமல் இனி நம்ம எப்படி இருக்கணுமா? கீழ்ப்படிதலுள்ளவராய் நடந்து பரிசுத்தராய் இருக்கணும். நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் காண வேண்டும் என்று சொல்லி பேதுரு எழுதுகிறதை நம்மளால வாசிக்க முடியும். ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையில பரிசுத்தம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வெளிப்படத்துல நம்ம வாசிக்கப்படும் போது ஆண்டவரோட வருகை நாட்கள்ல எப்படிலாம் இருக்கும் என்று சொன்னால், வேதத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அவர் சொல்றாரு, பரிசுத்தரா நீங்க இருக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா இன்னும் நீங்க பரிசுத்தமாக. ஏன்னா 12ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின் தக்க பலன் அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்றார். பரிசுத்தமாய் இருக்கிறவனுக்கு அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது என்று சொல்றார். நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், நம்முடைய சரீரங்களில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களிலும் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். பரிசுத்தத்தோடு நம்ம உள்ளேயும் வெளியரங்கமான காரியங்கள் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தருடைய வருகை நாட்களிலே அவர் பரிசுத்தவர் வரப்படும் போது உண்மையாகவே அவர் நம்மளை அழைத்து செல்ல அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இதை அறிந்து உணர்ந்து நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில செயல்படும் என்று சொன்னால் நாமும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.